விமர்சனம் கூட இல்லைன்னா அப்புறம் எதுக்கு சொல்லுங்க தம்பி? ஆர்எஸ்எஸும் திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான் சொன்னது நானா அவங்களா? அது ஆர்எஸ்எஸ் இயக்கம், அதெல்லாம் எனக்கு விஜில்னு ஒரு இலக்கிய அமைப்பு. பாரதியை பேசுனாங்க. பாரதியை நான் எங்கேயும் பேசுவேன். பாரதி பாரதி இருக்கான்ல, பாரதி இருக்கிற இடத்துல, பாரதின்னா தமிழ் இருக்கு, தமிழ்ங்கிறது என் தாய், தாய் இருக்கிற இடத்துல மகன் இருப்பேன், அவ்வளோதானே. நாளைக்கு திமுகவை அல்லது திராவிட இயக்கத்தை பாரதியை பற்றி ஒரு கூட்டம் போட சொல்லி போய் பேசுகிறேன் பேசுகிறேன். பன்னெண்டு வருஷம் திராவிடர் கழக மேடையில் பேசினேன். அப்பா உனக்கு இனிச்சது இனிச்சதை ராஜ்நாத் சிங் உங்க அப்பாவோட காசு வெளியிட வரும்போது பாரதிய ஜனதா ஐந்தாண்டு கால ஆட்சியை, நிலையான ஆட்சியை கொடுத்து இந்தியா முழுமைக்கும் தன் அதிகார தன்னுடைய கிளையை பரப்புவதற்கு உதவியா இருந்தவர் ஐயா கருணாநிதினு ராஜ்நாத் சிங் பேசுனதற்கு ஒய்எம்சிஏ மைதானத்துல போட்டு காட்டவா? இன்னைக்கு வேர்ல்ட்ஸ் ஒரு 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 இது திறக்குது இல்லை, அதில் உங்கள் அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன், மத்திய அமைச்சர் இணையமைச்சர் எல்முருகன் பங்கேற்கிற விழாவில் உங்கள் அமைச்சர் எங்க அண்ணன் உங்கள் ராஜ்யசபா உறுப்பினர் கமல்ஹாசன் பங்கு இருக்கிறாரு. இதுக்கு கருத்து எங்க போய் நிக்கிறேன்னு பேசாத, என்ன பேசுனேன்னு பேசு. என் தாய் சாக கிடந்தா, என் தாய் அறிவார்ந்த தம்பிதங்கள் புரிஞ்சுக்கணும், என் தாய் சாக கிடந்தா யார்? தமிழ் தாய். ரத்தம் கொடுத்தாதான் காப்பாற்ற முடியும். அப்ப ஒத்தை மகன் வந்து மொத்த ரத்தத்தையும் கொடுத்து என் தமிழ் தாயை காப்பாற்றிய ஒரு மகன் உண்டென்றால் அது இந்த மண்ணுல பாரதி. போய் படி. அதுல உய்வகை காட்டும் உயிர் தமிழுக்கு சொல்றான், உயர் தமிழுக்கு புதுநெறி காட்டிய புலவன் பாரதின்னு என் தாத்தன் பாரதிதாசன் பாடுறான். சும்மா கிடையாது. பாரதியை பாடாது என்னோண்டா தமிழ் இருக்க முடியும்? எதுக்குடா தமிழ் இருக்கணும் உயிரோட? நீ போட ஒரு மேடைய, நீ போட போட்டு பேசு. சரி வேணாம் பாரதி வேணாம் பாப்பான் விடு, என் தாத்தன் பாரதிதாசனை பேசு பாப்பான். சரி வேணாம் அவனு வேணாம், இன்னொரு தாத்தன் இருக்கான் பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் பேசு. உனக்கு கருணாநிதியை விட்டா வேற புலவனே கிடையாது. நீ எதுக்கு என்னை பேசுற? ஒரு மணி நேரம் பேசியிருக்கல, என்ன பேசுனேன்னு எடுத்து பேசுற. சரியான ஆண்மகன் என்ன பேசுனேன்னு எதிர்த்து பேசுற, கருத்தை எழுதுற.
பார்லிமெண்ட்ல பாரதியார் பெயர்கள் வடநாடுகள்ல இல்ல, தமிழ் விடுதலை போராட்ட வீரர்கள் பெயர்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி சிவா பேசியிருக்காரு.
எங்க அண்ணன் இப்பதான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்காப்ல. அதெல்லாம் நாங்க பேசி வழி இல்லாம அந்த தாக்கத்தை தவிர்க்க நீங்க பேசுறீங்க. எத்தனை காலமா நாங்க பேசணும்? சரி, நீங்க மட்டும் இங்க என்ன வச்சிருக்கீங்க?
நான் கேட்குறேன், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் பாட்டன் வஉசி சொத்தம்பிட்டையும் வித்தான் நாட்டு விடுதலைக்கு. அதே சமகாலத்தில் சொத்தா சேர்த்துக்கிட்டு இருந்தார் ஐயா ஈவேரா. இந்த ஈவேராவை எங்கே வச்சிருக்க? என் பாட்டனை எங்கே வச்சிருக்க? நீ வந்து ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கர் கேட்டு கொடுக்கல பாரத ரத்னா, கூப்பிட்டு கொடுக்குற. விடுதலை பாவலன் இந்த பெருநிலத்தில் அப்படி ஒரு பாவலன் கிடையாது என் பாட்டன் பாரதி. இந்த நாட்டின் விடுதலைக்கு செக்கை இழுத்து சொத்தம்பிட்டை விற்று ஏழையானா என் பாட்டன் பா வ உ சிதம்பரனார். இவங்களுக்கெல்லாம் நீ ஏன் கொடுக்கல பாரத ரத்னா? இவன்லாம் பாரத ரத்னான்னு அந்த ரத்னா ரத்னம் ஆடாது சொல்லு. நாலாயிரம் நாட்கள் ஜெயிலில் இருந்தான் என் தாத்தன் முத்துராமலிங்க தேவர். அவருக்கு ஏன் பாரத ரத்னா கொடுக்கல? நாங்கள் கேட்டு கொடுக்குற கேவலப்பட்டவங்களா? நாங்கள் கேட்குறோம் குடுன்ட்டு. நீங்கள் இது இல்லாமல் ஐயா கருணாநிதிக்கு கேட்டுக்கிட்டு இருக்க பாரத ரத்னா.
தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறுவதற்கு சதி திட்டம் தீட்டுவதாக திருமாவளவன் குற்றம் சொல்லியிருக்காரு.
இல்ல, அவர் கேட்கறது சார், இல்ல அது இல்ல சார்.
அதான் பாரதிய ஜனதாவுக்கு சதித்திட்டம் தீட்டி கொடுக்கறதே திமுக தான். இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போ நான் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு அந்த பிரச்சனையே வந்திருக்காது, பேசியிருக்க போகிறதில்ல. புரியுதா? நீங்கள் பிரச்சனையை உருவாக்குனது யாரு? பிரச்சனையானவன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் மேலே பழியை போட்டு போயிட்டிய. அது ஒரு பெண் பாவம், அது கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பான், அது சாவான். கடைசியாக மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை அதிகாரியை மாற்றி விடுவீங்க. ஏன்னா அவனே ஊழல் போட்ட மாதிரி. அப்படிதானே நீங்கள் பேசுறீங்க. விரும்புது பாரதிய ஜனதா இந்த பிரச்சனையை எடுக்கும்போது திமுக வந்து உறுதியாகுது. எப்படி? கிறிஸ்தவர் இஸ்லாமியர் பதினஞ்சு விழுக்காடு வாக்கு தனக்குன்னு உறுதி பண்ணுது. அந்த அடித்தளத்துக்கு அலையுது. ஒரு அடிப்படை தானே தம்பி, ஒரு அடிப்படை தானே. இவர் கிறிஸ்தவர் எனக்கு பாதுகாப்பு திமுகன்னு நினைக்கிறப்பல, இவர் இஸ்லாம் எனக்கு பாதுகாப்பு திமுகன்னு நினைக்கிறப்பல, இவர் இந்து எனக்கு பாதுகாப்பு பிஜேபின்னு நினைக்கிறப்பல. இதை தானே நீங்க காலங்காலமாக உருவாக்கிட்டு இருக்க, அதுதானே உருவாக்கிட்டு இருக்க. நீ அந்த சூழலா பிஜேபி வந்துரும் வந்துரும் வராது அப்படின்னு சொல்ல முடியும். நான் இருக்கேன், வர விட மாட்டேன்னு சொல்லணும்ல. இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு வாயில் காவலனை போடுறீங்க, வாட்ச்மேனை எதுக்கு போடுறீங்க? திருடை வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? திருட வந்துருவான் திருட வந்துருவான், கதவை பூட்டிக்குங்க, ரெண்டு தாப்பா போட்டுக்கிறங்க, உள்ள நல்லா இது பண்ணிக்கிறங்க, இது சொல்றதுக்கா வாட்ச்மேன் போடுற, காவலர் போடுற? நீங்க போய் நிம்மதியா தூங்கம்மா, திருடன் வரமாட்டான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு தான் வாட்ச்மேன் போடுறீங்க, வாயில் காவலன் போடுறீங்க. திருடன் வரும்போது தடுத்து பிடிக்க போடுறீங்களா, இல்லை வந்தவனை விரட்டி பிடிக்க போடுறீங்களா?
சார், இப்ப இந்த கூட்ட திருவிழாக்கள்லாம் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எச்சரிக்கிறாங்களா, அது மாதிரி கூட சொல்லலாம்ல.
அப்படின்னா அவங்க தான் நெஞ்சில மாட்டிக்கணும் திராவிடர்கள். நாங்க திருடர்கள் ஜாக்கிரதை. திரு என்னடா பிவர் ஆஃப் டாக்ஸ்னு நாய்கள் ஜாக்கிரதைன்னு வீட்டு வாசலில் போடுற மாதிரி திமுககாரங்க தான் நெஞ்சில் மாட்டிக்கணும். திருடர்கள் ஜாக்கிரதை பார்த்து.
அது எச்சரிச்சு மக்களை காப்பாத்துறாங்கன்ற மாதிரி.
எப்படி சார், எப்படி நாங்கள் திருட வரோம் செம்படுத்து உள்ளவங்கன்னு அவங்க தான் சொல்லிட்டு வரோம். ஒரு வீர மகன் வந்து பிஜேபி ம்
சார், இப்போ நீங்க இது திராவிட அரசியலும் தேசிய அரசியலும் இப்படி வந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து உங்களை வந்து கரைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு
கரைக்கிறாங்கல்ல அதில்.
அதான் அதை வந்து நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நாம் தமிழர் அதுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கீங்க நீங்க? ஏன்னா இப்ப வந்து அதை தான் நீங்க வந்து அடுத்து.
நீங்கள் நான் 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 ஒன்று ஒன்று கேட்குறேன் பாரு. இப்போ இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது. இப்போது விளைநிலங்களை பறிக்கிறான் சிப்காட் தொழிற்சாலைன்னா மக்கள் என்னை கூப்பிட கூப்பிடுறாங்க. அங்கே வீடை இடிக்கிறான்னா ஐயா சீமா பாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அங்கே எந்த பிரச்சனை இந்த மண்ணுக்குள்ளே வருதோ அப்போலாம் இந்த தமிழ் தமிழ் தேசியம்னு நிற்கிற இந்த தமிழ் பிள்ளைகளை கூப்பிட வேண்டிய தேவை இருக்குன்னா, பிரச்சனை எங்களை வளர்க்குது, பிரச்சனை எங்களை நோக்கி என் மக்களை தேடுது. இந்த பிரச்சனையை பிரசவித்தவன், இந்த பிரச்சனையை மக்களுக்கு கையளித்தவன், நாள்தோறும் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், தொழிற்சங்கம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், மீனவர் போராட்டம், இந்த மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர் போராட்டம், எல்லா போராட்டம் எல்லா போராட்டத்தையும் கையளித்தது இந்த கட்சி ஆட்சிகளாக இருக்கு. அந்த மக்கள் கவலையோடு துன்பத்தோடு துவண்டு கையில மனுக்களோடு கண்ணீரோடு நிற்கிற மக்களுக்கு கை கொடுத்து தோள் கொடுத்து நிற்கிறதுக்கு பிள்ளைகள் வேணா அது நாங்களாக தான் இருக்கோம். அதனால காலம் எங்களை வளர்க்குது, என் மக்கள் எங்களை தேடுறாங்க. ஏன்னா பிரச்சனைகளை என் மக்களுக்கு இந்த கட்சிகள் அறுபது ஆண்டுகளா அதை தவிர எதையும் கொடுக்கல, எதையும் கொடுக்கல. அப்படின்னா நான் இதை செய்யலை, காலம் பிரசவித்து எங்களை வளர்த்து போகுது.